நல்லா கேட்குதா? மைக்கு மைக் கேட்குதா? சரி சரி சரி. முத்தி பூர்ணம். இன்றைய தொடரில் நமது பெருமானோருடைய தவ பெருமைகள், இறை காட்சிகளையும் தொடர்ந்து பரிசுத்த வேதாகம திவ்ய வசனங்களையும் இன்றைய உரையில் பார்க்க இருக்கிறோம். அவர்கள் தியான முகமாக கண்ட இறை காட்சிகளை கேட்குதா? சரியா இல்லை? ஆ சரி சரி. ஆ thank you. சரி பண்ணதுக்கு. பெருமான் அவர்கள் தியான நிலையில் கண்ட இறை காட்சிகளையும் சில இடங்களிலே வான்மீகத்திலையும் பல இடங்களில் வர்ணிக்கிறார்கள். அதனுடைய காட்சி தொகுப்பினை இந்த இதில் பார்க்கலாம். வள்ளலாருடைய ஒரு பாடல், ஒரு வரி அந்த தொகுப்பின் இணைப்பாக வருவதால் அதை பாடி அதன் பின்னருக்கு வருகிறேன். அணி புனம்பல திகண்ட காட்சிகள் அற்புத காட்சியடி அம்மம்மா அற்புத காட்சிகடி. அணி புனம்
அம்பலத்தே கண்ட காட்சிகள் அற்புத காட்சியடி அம்மம்மா அற்புத காட்சியடி.
அணி புனம்பல திகண்ட காட்சிகள் அது அற்புத காட்சியடி அம்மம்மா அற்புத காட்சியடி.
அணி பொன்னம்பலத்தே கண்ட காட்சிகள் அற்புத காட்சியடி அம்மம்மா அற்புத காட்சியடி.
ஜோதிமலை ஒன்று துண்டித்ததில் ஒரு வீதி குண்டாச்சுதடி அம்மம்மா வீதி குண்டாச்சுதடி. ஜோதிமலை ஒன்று துண்டித்ததில் ஒரு வீதி குண்டாச்சுதடி அம்மம்மா
விதி உண்டாகுதடி.
அணி பொன்னம்பல திகழ்ந்த காட்சிகள் அது அற்புத காட்சிகளடி அம்மம்மா அற்புத காட்சியடி.
ஆணை பொன்னம்பலத்தே கண்ட காட்சிகள் அற்புத காட்சியடி அம்மம்மா அற்புத காட்சியடி.
ஆதி மான்மியத்தில் வரக்கூடிய ஒரு காட்சியை சொல்லுறோம். ஓம் கண்டரன் நீண்ட காட்சியே
கண்டாரன் நீண்ட காட்சி.
கண்டரன் நீண்ட காட்சி
கண்டாரன் நீண்ட காட்சி.
கண்டரன் நீண்ட காட்சி
கண்டாரன் நீண்ட காட்சி.
கரண கடலின் உள்ளே
காரண கடலின் உள்ளே.
கண்டரன் நீண்ட காட்சி
கண்டரன் நீண்ட காட்சி.
கரண கடலின் உள்ளே
காரண கடலின் உள்ளே.
உண்டரல் முன்பின் தோன்றா உண்டரல் ஆ உண்டரல் முன்பின் தோன்றா தொருமுக துணிவு வீரிய
உண்டரன் தோன்றா துருமுக
மந்திரன் நடன ஓசை
மந்திரம் நடன ஓசை.
மந்திரன் நடன ஓசை
மந்திரம் நடன ஓசை.
மந்திரம் ஜெபித்து நிற்க
மந்திரம் ஜெபித்து
மந்திரன் நடன போசை
மந்திரம் நடன ஓசை.
ஏ மந்திரம் ஜெபித்து நிற்க
மந்திரம் ஜெபித்து
கண்டனன் கண்கோளாத
கண்டனன் கண்கோடாத
கடந்துவ நிடாத வைப்பே கண்டூடலம் போடிந்து போடிந்துவே
கண்ணுடலம் போடிந்து போடிந்துமே.
கண்டூடலம் போடிந்து போடிந்துவே
கண்ணுடலம் போடிந்து போடிந்துமே.
காட்சி பொங்கும் களி போது காட்டிலே
காட்டி பொங்கும் கழிந்து காட்டிலே.
காட்சி பொங்கும் களி போது காட்டிலே
காட்டி புகழ்ந்து காட்டிலே.
அண்டர் கோனிலை அபகராசன.
அண்டர் கோணிலை அபகராசன.
அவர்கள் அங்கு தியான நிலையில் கண்ட இறை காட்சிகளை நமக்கு வாக்குருவத்துக்கு இழுத்துக்கொண்டு மான்மியத்தில் இங்கே விவரித்து அருள்கிறார்கள். அதை கே அதை கேட்கிறதா அந்த வரும் நினைக்க முடியும். அந்த செவிகளில் அந்த வார்த்தைகள் விடுகிறதே, அந்த தவநிலையிலிருந்து இறை காட்சிகளை வடித்து நமக்கு தெய்வம் வாக்கியமாக கொடுத்துருக்காங்க. அதை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஆதி மூல அண்டர் கோனிலை அபகராசன.
அண்டர் கோணிலை அபகராசன.
எந்த படைப்புகள்லாம் கருவிலிருந்து தானே வெளியே வருது. அந்த கருவுக்குள்ளே போய் தெய்வம் பார்க்கறாங்க. அந்த கருவுக்குள்ளே இவைகள்லாம் எப்படி வர இப்ப இப்படி வரப்போகுதுன்னா அந்த மெய்வழி இது அங்க கருவில் இருந்திருக்கு. இதை கருவிலே அவர்கள் அங்கே காணுகிறார்கள். ஆதி மூல கருவூரு கோலத்தை,
ஆதிமூல கருவூர் கோலத்தை.
அதற்கு முன்னாடியே வரப்போறதை அந்த கருப்பு கருவில் இருக்கிற கோலத்திலே அவர்கள் அங்கே கண்டார்கள். பண்டை நாளும் நீகள் வரும் காலமோ,
பண்டை நாளும் நீங்கள் வரும் காலமும்.
முக்காலத்தையும் கண்டார்கள். பண்டை நான் பண்டை நாளும் நிகழ் வரும் காலமோ,
பண்டை நாளும் நீங்கள் வரும் காலமும்.
பார்த்தனர் அந்த பாரரகசியம்.
பாரரகசியமும்.
கொண்டு உடலம் சீலித்து குளிர்ந்துமே.
உடலம் சீர்த்து குளிர்ந்துமே.
உண்டு உடலம் சீலித்து குளிர்ந்துமே.
உண்டுடலம் சீர்த்து குளிர்ந்துமே.
அந்த முடிந்த ஊதய மேடேறினார்.
முடிந்த பூதயமேறினார்.
ஆரோ முடிந்த ஊதய மேடேறினார்.
முடிந்த
இவ்வாறாக அவர்கள் உதயமேடு ஏறினார்கள். அவருடைய தவப்பெருமையை சொல்லி முடிக்க முடியுமா? வாடாத நெறி முழங்கு
வாடாத நெறி முழங்கும்.
வாடாத நெறி முழங்கும் இந்த மறைக்கும் எட்டா
வாடாத நெறி முழங்கும் மறைக்கும் எட்டா.
மனிதர்கள் என்ன, வானவர்களுமே. அந்த வானவரும் மனிதர்களும் இன்று வரை கரை காணாத
வானவரும் மனிதர்களும் கரை காணாத.
வானவரும் மனிதர்களும் கரை காணாத
வானவரும் மனிதர்களும் கரை காணாத.
அந்த நீடாழி பெருங்கடலா
நிடாழி பெருங்கடலா.
நீடாழி பெருங்கடலாம் அங்கு கரையும் கண்டு
நிடாழி பெருங்கடலாம் கரையும் கண்டு.
நீடாழி பெருங்கடலாம் கரையும் கண்டு.
நிடாழி பெருங்கடலாம் கரையும் கண்டு.
நான் பார்த்து, நான் பேசி, அவர் கேட்டு, அவர் சொல்லி, இதுதான் நம்ம தகுந்தோம். அவர் சொல்லி கேட்டு இவர் சொல்லி இல்லை, விஸ்வரூபத்தை பார்த்து பேசுகிறோம், விஸ்வநாதத்தை கேட்டு பேசுகிறோம். அவங்களுடைய திருவாக்கு நம்மளுடைய யம யமனுடைய அந்த அதிகாரத்தை முறிக்கக்கூடிய வல்லமுடைய வாக்கு. நம்மளது புண்ணாக்கு, நம்ம வாக்கு தான் இருக்க. இதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. புஸ்தகம் புஸ்தகமா எழுதிக்கலாம், படிக்கலாம் அல்ல. அவர்களுடைய வாக்கு கண்டு நீடாழி பெருங்கடலாம் அந்த கரையூ கண்டு.
நீராழி பெருங்கடலாம் கரையும் கண்டு.
நல்ல தண்ணீர் கடல் படிந்து அங்கு நாடி நோக்கி.
நல்ல தண்ணீர் கடல் படிந்து நாடி நோக்கி.
நல்ல தண்ணீர் கடல் படிந்து நாடி நோக்கி.
நல்ல தண்ணீர் கடல் படிந்து நாடி நோக்கி.
மேடார
மேடான
மேடான திரிகோண மலை கண்டு ஆங்கே.
மேடான திருகோண மலை கண்டாங்கு.
மேடான திரிகோண மலை கண்டு ஆங்கே.
மேடான திருகோண மலை கண்டாங்கு.
அங்கு மேலேறும் அடிவாரம் அந்த குளத்தில் பூத்த.
மேலேற அடிவாரங்குளத்தில் பூத்த.
அந்த தெடான செங்கமல மலரெடுத்த.
திடான செங்கமல மலரெடுத்த.
அந்த தெடான செங்கமல மலர் எடுத்த.
திடான செங்கமல மலரெடுத்த.
அவர்களை ஒப்பிடலாமா? அந்த செல்வருக்கு நமக்கு இருக்கிற கிரகங்கள் விதிகள், அந்த செல்வருக்கு விதிப்பயல் எண்ணலாமோ?
செல்வனுக்கும் விதி பயனும் என்னலாமோ?
அவருடைய திருப்பெருமையும் அவருடைய தவோபர பெருமையும் சொல்லிக்கொண்டே போகலாம். அடுத்து அடுத்து பரிசுத்த வேதாகமத்திலிருந்து சில வாக்கியங்களை இப்பொழுது பார்க்கிறோம்.
சங்கீதம். துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களில் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கின்ற மரத்தைப் போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். பதிமூணு வாக்கியம். திருவசனத்தை அவமதிக்கிறவன் நாசமடைவான். திருவசனத்தை அவமதிக்கிறவன் நாசமடைவான். இருபத்தி ஒன்னு. பாவிகளை தீவினை தொடரும், நீதிமான்களுக்கோ நன்மை பயனாக வரும். அதிகாரம் பன்னெண்டு, நீதிமொழிகள் சாலமன் இருபத்தி ரெண்டு வசனம். பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பானவை. பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பானவை. அதிகாரம் வசனம் ஆறு, லூக்கா இருபத்தி ஒன்னு அதிகாரம் முப்பத்தி மூணு முப்பத்தி எட்டு வசனம். வானமும் பூமியும் ஒழிந்து போ, என் வார்த்தைகளோ ஒழிந்து போவதில்லை. வானமும் பூமியும் ஒழிந்து போ, என் வார்த்தைகளோ ஒழிந்து போவதில்லை. அதிகாரம் இருபத்தி ரெண்டு வசனம் நாலு. கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தை போதிக்கும். வசனம் இருபத்தி நாற்பத்தி மூணு. ஒரு தெய்வ கட்டளை தெய்வ கிரிகளுக்கு இடைஞ்சலா இருந்துச்சுன்னா அது உன் கையாவே இருந்தாலும் சரி, அதை வெட்டி போட்டிருக்கிற. நீ ரெண்டு கையுடையவனாக நரகத்துல போய் கஷ்டப்படுறத விட ஊனனாக அந்த ஜீவ உலகத்துல இருக்கிறது மென்மையெல்லாம். உன் கை உனக்கு இடரல் உண்டாக்கினால் அதை தரித்து போடு. நீ இரண்டு கை உடையவனாய் அவியாத அக்கினியில் உள்ள நரகத்திலே போவதை பார்க்கிலும் ஊனனாக ஜீவனுக்குள் பிரவேசிப்பது உனக்கு நலமாய் இருக்கும். எரேமியா தீர்க்கதரிசி வசனம். நம்ம அடிக்கடி வருத்தப்படுறோம். ஏன்னா நமக்கு லோகாயுதமாக பல பிரச்சனை, இப்படி இருக்கு அப்படி இருக்கு, தெய்வம் அப்படி பண்ணியிருக்கோம், இப்படி இல்லாமல் அவங்கள அப்படி வச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு குறை நம்மளுக்கு வர மனசுல வருது.
அது எல்லாருக்கும் நம்மளுக்கு யுகத்தில் ஏற்படக்கூடிய ஒரு இதுதானே. அதுக்கு எரேமியா தீர்க்கதரிசி அவர்கள் அவங்க ஒரு வேதத்தை இயற்றின வே வேத கர்த்தா என்ன சொல்றாங்க? நம்ம சொல்றோம்னா நம்ம பிள்ளைங்களை இந்த பய பண்ற சேட்டைக்கு இவனை அப்படின்னு சொல்லுவோம் செல்லவா. நாம் நிர்மூலமாகாதிருக்கிறதே கர்த்தருடைய கிருபையே. நம்மளை இவ்வளவு தூரம் வச்சிருக்காங்களே அது கிருபை. நாம் நிர்மூலமாகாமதிருக்கிறதே கர்த்தருடைய கிருபையே. அவருடைய இரக்கங்களுக்கு முடிவு இல்லை. துன்மார்க்கருக்கு துன்மார்க்கரும் தேவனை மறக்கிற எல்லா ஜாதிகளும் நரகத்திலே தள்ளப்படுவார்கள். நீதிமொழிகள் அதிகாரம் பத்து. நீதிமான்களுடைய சிரசின் மேல் ஆசீர்வாதங்கள் தங்கும், கொடுமையோ துன்மார்க்கருடைய வாயை அடைக்கும். பதிமூணு. புத்திமானுடைய உதடுகளில் விளங்குவது ஞானம், மதிகேடனுடைய முதுகுக்கு ஏற்றது பிரம்பு. புத்திமானுடைய உதடுகளில் விளங்குவது ஞானம், மதிகேடனுடைய முதுகுக்கு ஏற்றது பிரம்பு. தண்டனை வந்தாதான் அவனுக்கு புரியும். கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். அதிகாரம் பன்னெண்டு. நல்லவன் கர்த்தரிடத்தில் தயை பெறுவான், துர்ச்சிந்தனையுள்ள மனுஷனை அவர் ஆக்கினைக்கு உட்படுத்துவார். துன்மார்க்கர் கவிழ்க்கப்பட்டு ஒழிந்து போவார்கள், நீதிமான்களுடைய வீடோ நிலை நிற்கும். துன்மார்க்கருடைய வீடு அழியும், செம்மையானவனுடைய கூடாரமோ செழிக்கும். ஞானமுள்ளவன் பயந்து தீமைக்கு விலகுகிறான். யார் விலகிறா? ஞானம் உள்ளவன் தீமை செய்ய பயப்படுறான். ஞானம் உள்ளவன் பயந்து தீய செயல்களுக்கு தீமைக்கு விலகுகிறான். மதி ஈனனோ மூர்க்கம் கொண்டு துணிகரமாய் இருக்கிறான். பாவம் செய்யறதுல துணிகரமா இருக்கான். நல்லவன் என்ன செய்யறான்? தெய்வத்துக்கும் தீமைக்கும் பயப்படுகிறான். நூத்தி இருபத்தி எட்டு சங்கீதம், ஆரோகண சங்கீதம். கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவனே பாக்கியவான். கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவனே பாக்கியவான்.
சங்கீதம் தாவீது ஆரோகணம், சங்கீதம் நூத்தி முப்பத்தி மூணு. நம்ம எல்லாம் ஒற்றுமையா இருக்கிறத எவ்வளவு சந்தோஷம் அப்படி சொல்றாங்க. இதோ சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமுமானது. அப்ப நம்ம நம்ம சகோதரரோட அவங்க ஏதோ நம்மளை முகச்சுழிச்சா கூட ஐயோ திருப்பி இன்னொரு தடவை பார்த்தா நமஸ்காரம் அப்படின்னு சொல்லி நாம எல்லாம் ஒத்துமையா இருந்தா அதை எப்படி சொல்றாரு பாருங்க. இதோ சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமுமானது இல்லையா? நம்ம சகோதரர்களுக்குள்ளே நம்மளுக்குள்ள என்ன கோபம் வேண்டி கிடக்குது? கோபிக்கிறோம், என்ன பகை என்ன வேண்டி கிடக்குது? எல்லாம் நம்ம சகோதரர் அப்படி இருந்தா ரொம்ப நல்லா இருக்கு அப்படிங்கிறார். உண்மைதானே? நூத்தி முப்பத்தி அஞ்சு. கர்த்தர் நல்லவர், அவருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுங்கள், இது இன்பமானது. எது இன்பமானது? அவருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுங்கள். நான் நடந்தாலும் படுத்தாலும் என்னை சூழ்ந்திருக்கிறீர், என் வழிகளெல்லாம் உமக்கு தெரியும். அவங்க எல்லாத்தையும் கவனிச்சுட்டே தான் இருக்காங்க. என் நாவில் சொல் பிறவாதற்கு முன்னமே, நான் உன்னை சொல்லும் போது ஒலி கேட்டு தானே நான் என்ன பேச போறேன்னு நீங்க கண்டுபிடிப்பீங்க. கர்த்தருக்கு அப்படி இல்லையா? என் நாவில் சொல் பிறவாதற்கு முன்னமே இதோ கர்த்தாவே அதை எல்லாம் நீர் அறிவீர். எப்படி நம்ம பிரவர்த்தனை மறைக்கிறது? நான் பேசுனா ஒலி கேட்டு நீங்க என்ன அர்த்தம் இப்படி பேசிட்டாருன்னு கண்டுபிடிச்சிக்கிறீங்க. வேண்டியதில்லை, நீ பேசணும்னு நினைச்சில்ல அப்பவே அது கர்த்தருக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால அவளுக்கு மறைக்கிறதுக்கு என்ன இருக்கு? மன்னிப்பு தேடுறத தவிர மறைக்கிறதுக்கு என்ன இருக்கு? என் நாவில் சொல் பிறவாதற்கு முன்னே இதோ கர்த்தாவே அதை எல்லாம் நீர் அறிந்திருக்கிறீர். கர்த்தர் எனக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காகவும் அவருக்கு என்னத்தை செலுத்துவேன்? என்ன அவங்க படைச்ச உலகத்துல அவங்களுக்கு எடுத்து நம்ம என்னத்தை கொடுக்கறது இல்லையே. ஒரு நன்றி. கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன். மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? நீர் என் தேவன், நான் உன்னை துதிப்பேன். நீர் என் தேவன், நான் உன்னை உயர்த்துவேன். கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. நிறைவுக்கு கொண்டு வரேன். ஏற்கனவே சொன்னது திருப்பி ஞாபகம் ஊட்டவா? எல்லாரும் வேதம் ஒரு மணி நேரம் வாசிக்கிறீர்களா? ரொம்ப சந்தோஷம். அதிகாலையில் எழு எழுந்து தெய்வத்தை பஞ்சிரெட்டி இது மாதிரி வழக்கங்கள் கலந்து கொள்கிறீர்களா? சரி, ரொம்ப மிக்க மகிழ்ச்சி. நாம் இனிமேல் ஆலயத்துக்குள்ளே பிரவேசிக்கும் போது ஒருத்தருக்கு ஒருத்தர் அனாவசியமான வார்த்தைகளை உரையாட வேண்டாம். தெய்வத்து பக்தியான சிரத்தையான வார்த்தைகளை மட்டும் பேசினால் ஆலயத்துக்குள் இருக்கும் பொழுது நாம் தெய்வத்தினுடைய பக்தியை தூண்டுமாறான வாக்கியங்களை மட்டும் பேசினால் அது நமக்கும் நலமாக இருக்கும் அல்லவா? நம்ம இது ஒரு புனிதமான இடத்தை நாம் வந்து மற்ற பேச்சு குழம்பு பேச்சாங்க அதையெல்லாம் நம்ம ஆலயத்துக்குள்ள வரும்போது பேசத்தை தவிர்ப்பித்து தெய்வ பக்தியை இன்னொருத்துக்கு ஊட்டக்கூடிய மாதிரியான வாக்கியங்களை நாம் எல்லோரும் பேசினால் அது நலமாக இருக்கும் என்று கருதுகிறேன். எல்லாரும் அப்படி செஞ்சு நம்ம தெய்வ கிருபைக்கு வரும். நமஸ்காரம்.